நம்ம எவ்வளவுதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் நம்மளை என்கரேஜ் பண்ணக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணக்கு தான் நிறைய பேர் எழும்புவாங்க. ஆமென்னு சொல்ல மாட்டீங்க. ம்ம். உங்களை விளங்கல்ல மாதிரி தெரியுது. நம்ம எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் அது நல்லா இருக்குன்னு என்கரேஜ் பண்ற கூட்டம் ரொம்ப குறைவு. ஆனா டிஸ்கரேஜ் பண்றாங்க பாருங்க, அதுதான் சகிக்க முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. என்கரேஜ் பண்றதுக்கு ரெண்டு பேரும் ரூபன மாதிரி இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை மாறும். ஆனா நம்ம சில நேரத்துல சில ரூபன்களை நம்ம தேடுறோம். சில கஷ்ட நேரத்துல, ஆபத்து நேரத்துல எல்லாம் நமக்கு உதவி செய்யறாங்க பாருங்க.